கூட கையை காணா.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
Hello Charmings, welcome back. So இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜாலி வேர்ல்டு. ஸோ ஜாலி வேர்ல்டுங்கிற ஒரு சிம்பிள் கேம் தான் பார்க்க போகிறோம் Charmings. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வாங்க அதை ஃபன்னி கேம்ஸாக பார்த்துருவோம். சிங்கிள் பிளேயராக, கிரியேட்டிவ் லெவல்ஸாக, so character, sign up, multiplayer. So multiplayer இன்னும் ஃபன்னாக இருக்கும் போல இருக்குது. ஸோ வாங்க நம்ம சிங்கிள் பிளேயரை கொடுத்துருவோம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம் Charmings. ஸோ இதில் வந்து நிறையா இருக்குது பாருங்களேன். So skip, hell run, so இதுலேயே நிறையா இருக்குங்க, வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது ஃபன்ஸ்லாம். ஓகே, ஸோ நம்ம ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்துருவோம் Charmings. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஹியா. ஸோ இது ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபன்னாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் Charmings. ஓகே, கேமுக்குள்ளே வந்துருச்சு. Hold the down arrow key. So ஏதோ பண்ண சொல்கிறாங்க. ஓ, டபிள்யூ ஏஎஸ்டி தான், அதே தான். பட் இது ஏதோ அவன்கிட்ட போடும் போல இருக்கே. என்னடா என்ன முறுக்குறான்? ஓ, ஸ்பேஸ் அழுத்தினா திரும்புறாங்க. ஐயே, போச்சு போச்சு போச்சு, அட்டி போச்சு. அவன் மூஞ்ச பாருங்க. அட பாவிங்களா, டேய் என்னடா நடக்குதுங்க, என்னடா பண்ணும்? ஓ, பறக்கிறான் பறக்கிறான்.
நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ்.
என்னடா அவனை பொட்டலம் கட்டியாச்சு. என்னடா ஒரே, அட பாவிங்களா. Charmings, இது என்ன கேம் Charmings? ஓ, நம்ம அந்த சைடு போடும் போல இருக்குங்க. செதறி பீஸ் பீஸா போயிட்டானுங்க. ஸோ நம்ம அந்த சைடு போனோம், அந்த சைடு போகணும்டா, அந்த சைடுடா, அந்த சைடுடா, கமாண்ட்ரா கமாண்ட்ரா கமாண்ட்ரா
మంకీస్తా కింకీస్తా కింకీస్తా పాయాసా.
கமாண்ட்ரா கமாண்ட்ரா, அவ்வளோதான். ஏய் போடு, கிழவனை பீட் பண்ணிட்டோம்
கர்ம கர்மா.
நினைக்கிறேன். ஸோ வின் பண்ணிட்டோமா? இன்னும் இல்லையா? என்ன பண்ணுன்னு தெரியல. இங்கிருந்து அந்த பக்கம் போக மாட்டேங்குங்க. எகுறா எகுறா எகுறா, ஜம்ப் அடி அடி அடி. அடா பாவி. ஏய் ரிவர்ஸ் போறடா, ரிவர்ஸ் போறடா, ஸ்ட்ரெயிட் போடா, ஸ்ட்ரெயிட் பின்னாடி போடா. கீழே இறங்கிட்டாங்க. பூச்சி பூச்சி பின்னாடி அடிச்சு புடவையே அடிச்சு செத்துக்கு தோங்குறா. திருப்பி திருப்பி திருப்பி, பவர் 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 ஏத்து, பவர் ஏத்து, போடு போடு போடு. பீட் பண்ணியாச்சுல, வின் வின் பண்ணிட்டோம் Charmings. ஸோ நம்ம வின் பண்ணிட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் முப்பத்தி நாலு செகண்ட்ஸில் கேமை வின் பண்ணியிருக்கோம் Charmings நம்ம. ஓகே, கேமுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ இதே தான் சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்கே, ஓட்டி தான் பார்த்துருவோமே. Go go go,
Ramu, உங்க மகனை ஏன் மண்ணெண்ணெய ஊத்தி குளிப்பாட்டுறீங்க? சோமு, அவன் மிகவும் துரு துருன்னு இருக்கான்டா, அதனாலதான். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
up down. So இதை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆடு ஐயோ, இது வேற நமக்கு பரம எதிரி கேம் ஆச்சே.
ஓகே, இப்போ ரிவர்ஸில் போகணுமா மேலே போகணுமா நம்ம?
சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
ஐயோ மண்டை மண்டை, ஆஹா அவன் மண்டை பாவங்க. டேய் டேய், பின்னாடி போகணும்டா நீ. ஆ இரு, லைட்டாக அப்படி ஒரு கிக்கை கொடுத்து கீழே இறங்கு, கீழே இறங்குடா. அவ்வளோதான். டடன் டடன். இப்போ இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு போகலாம். போ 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 போ. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், வந்தாச்சு. கீழே இறங்கணுமா மேலே ஏறணுமான்னு தெரியலையே. கீழே இறங்கிட்டு இருக்கேன் நான். ஏய் ஏய் போயிடாதடா அந்த பக்கம், முள்ளுடா முள்ளுடா. அப்பா ஜஸ்ட் மிஸ் சாமிஸ். சின்னாரம் அந்த பக்கம் போயிருந்தேன்னா சங்கு தான் நமக்கு. ஓகே, அசாம இதுக்குள்ளே போய் பார்ப்போம்.
దేవుడా దేవుడా ఏడుమల దేవుడా.
இதுக்குள்ளே போக முடியாதே. ஆஹா, ரூட்டை மாற்றி வந்துட்டோம் சாமிஸ். கைப்புள்ள ரூட்டை மாற்றியாச்சு. ஓகே, பையன் ஓவர் அடி வாங்கிட்டானோ. செத்துட்டாங்க. ஓகே, இன்னும் வேற கேம்லாம் இருக்குல்ல, அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். செம்ம ஃபன்னாக இருக்குங்க ஜாலி வேர்ல்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் டைட்டிலும் கேமோட நேமும் வச்சுருக்காங்க. ஸோ ஜாலியாக தான் இருக்குது இந்த கேம் விளையாடுறதுக்கு. இது ஏதோ ஈட்டி எறிகிறாங்க போல இருக்கே, லூனா ஸ்பீட் ரன்னா. ஸோ ஓகே, அதையும் செக் பண்ணி பார்த்துருவோம் சாமிஸ். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி. ஓடு ஓடு, வண்டி அடிச்சு நொறுக்குடா அன்னைக்கு. ஸோ இதெல்லாம் சைக்கிள் எடுத்துகிட்டு ஓட்டுற மாதிரி இருக்கு. என்ன ஈஸியாக இருக்கே. ஏய் என்னடா தலையில போகுது வண்டி, எங்கடா ரிவர்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனா பாவிங்களா, எங்கடா வந்த இடத்துக்கே கொண்டாந்து விட்டீங்க. சைக்கிள் வேற கிளிக் பண்ணிட்டேன். ஓ, சைக்கிள் வச்சா இல்லை எந்த மாதிரின்னு சொல்லி நம்மளை சூஸ் பண்ண சொல்ல. சாரி. ஏய் come on come on come on come on come on. ஓ அந்த பக்கம் போயிருக்கலாங்க. ஐயோ, இந்த பக்கம் போயிருக்க வேண்டியதுதான். நான் இந்த பக்கம் நேரா திரும்ப சொல்லுவான். ஸ்பேஸ் எவன்டா கொடுக்க சொன்னான் இந்த பக்கம் திரும்புற மாதிரி. வேற ஏதோ பட்டன் கொடுக்க வேண்டியதுதான்டா. ஸ்பேஸ் அழுத்துற திரும்புற மாதிரி போட்டாங்க, ஃப்ளிப் கொடுத்துட்டாங்க, பீஸ் பீஸாக போயிட்டாங்க. ச்சே. ஓகே, ஸோ இன்னும் வேற என்ன கேம்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த கேமை ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வச்சுங்களேன், நேராக குரோமில் போயிட்டு போக்கி கேம்ஸ்ன்னு போட்டிங்கன்னா வச்சுங்களேன், அந்த வெப்சைட்குள்ளே நிறைய அந்த மாதிரி கேம்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து ஜாலி வேர்ல்டுன்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த கேம் வரும் சார்மிஸ். ஸோ இதில் நிறைய கேம்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேம் என்ன கேம்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். Today is not my day. Okay, so ஏதோ சோகமாக இருக்க மாதிரி இருக்குது, என்னன்னு சொல்லி அதையும் பார்த்துருவோம் வாங்க. என்ன ரொம்ப ஸ்லோவாக இருக்கு.
இங்கடா கையை காணா. அடே போடா. எல்லாமே ட்ரை பண்ணி பார்ப்போம் சாமிஸ். ஏய் எவன்டா இவன் என்ன என்ன கேட்காம எவன்டா தூக்கி எறிஞ்சது?
ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
ஏங்க என்ன எதுவுமே கேட்காம அவங்க பாட்டுக்கு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஏய் ஏய் கமான் கமான் கமான். இந்த பால் தாங்க செம்ம ஃபன்னா இருக்கு. போலாம் போலாம் போ போலாம் போ போலாம் போ. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். வேணாம் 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 வேணாம். போச்சுடா. சிட். தூக்கி எறிவானுங்க நம்மளை கேட்காம. ஏய் என்னடா பண்ற? யாருங்க மைக்கேல் ஜாக்சன் மாதிரி அங்கேயும் இங்கேயும் ப வளைஞ்சு வளைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கியான். போடா ஸ்ட்ரெயிட்டா. அவ்வளோதான் அவ்வளோதான் பாரு. ஓ இங்கே அடிச்சிருச்சிங்க. அவனை ஃபர்ஸ்ட் சாச்சுடுவோம். அங்கே யாருங்க ஒரு பொண்ணு தொங்கிட்டு நிக்குது, அது என்ன வரைக்கும் நான் பார்க்கலங்க. ஏ ஏ எப்பா பறந்துட்டான்டா பையன். செமங்க. காமான்ட்ரா காமான்ட்ரா, you can do it.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
என்னங்க இது? இது நம்ம கூடயே வந்து சாவறதுக்கு வந்துருச்சு. ஓகே, ஸோ திருப்பி ரீட்ரை பண்ணி பார்ப்போம். யூத்துக்குள்ளேயே இருக்குங்க ரீட்ரை பண்ணுறது. நான் தான் தெரியாம ஓ கரெக்டாக அதில் அதில் காலை வச்சிருக்கணுங்க. சென்டரில் காலை வச்சிருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன். செட். ஸோ இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. கரெக்டாக இதில் காலை வச்சாலுமே சங்கா. ஐயோ என்ன பண்ணுவேன்?
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஏய் யாரா அது? என்னடா பண்றீங்க இங்க? ஏய் டேய் என்னடா பண்றீங்க? ஓகே சாமிஸ், ஸோ கேம் பிளே இருந்துன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்குது. பெருசாக டவுன்லோட்லாம் பண்ண தேவையில்ல சாமிஸ். நேராக க்ரோமில் போனீங்கன்னா அந்த கேமை போட்டிங்கன்னா மொபைல்லேயும் வரும், பிசிலையும் விளையாடலாம். ஸோ ரொம்ப ஃபன்னாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய கேம்ஸ் இருக்குது சாமிஸ். இந்த கேம் மட்டும் இல்லை, இதை மாதிரி நிறையா கேம்ஸ் இருக்குது, ஃப்ரீயான கேம்ஸு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால். ஓகே, நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய் சாமிஸ்.